Hello friends, welcome to my channel your sky episode 3. Episode 3யோட ஸ்டார்டிங்கில் மொபைலு கீழே விழுந்ததில் அதை எடுத்துக்கிறேங்கிற பேரில் அப்படியே வைக்கப்பட்டுட்டே ஃபா எடுத்து பேக்கெட்டில் வைக்க, நான் இந்த மாதிரி நீங்கள் இருப்பீங்கன்னு யோசிச்சு கூட பார்க்கல, உங்களோட இன்னொரு சைடு இன்றைக்கி தான் பார்க்குறேன், அடி எதுவும் பட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி லைட்டாக அவனை திருப்பி திருப்பி பார்த்துட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான் ராக்கு. அது ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா அவனை பார்த்துட்டு ஐம் சாரின்னு சொல்ல, எதுக்கு சாரி அப்படிங்கிற மாதிரி அவனும் கேட்குறான். இதில் என்ன இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹேண்ட் ஷேக் ஆகிறது சடனாக அந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்கிறது தானே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நான் இதுக்கு சொல்லலை, நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்ததில்ல, இந்த மாதிரினா அது யார்கிட்டையும் நான் இவ்வளோ க்ளோஸாக இருந்ததில்ல, என்னோடய ஃபீலிங்ஸ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண எனக்கு தெரியாது, அதனால தான் இந்த மாதிரி நடக்குது, நான் ரிலேஷன்ஷிப்பில் இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லை, ஸோ அதனால தான் இந்த மாதிரி க்ளோஸாக இருக்கும்போது எனக்கு கை ஷேக் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். ஸோ கண்டிப்பாக உன்னை ஹர்ட் பண்ணணும்னு எதுவும் பண்ணல, ஹர்ட் பண்ணியிருந்தா சாரின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபீலிங்ஸ் எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு நான் சொல்லித்தரேன், லவ்னா என்னன்னு நான் காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப்பை பார்த்து எல்லாரும் உண்மைன்னு நம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ராக் அப்படி சொல்லும் போது அதை கேட்டுட்டு சரி ஓகேங்கிற மாதிரி தலையாட்ட, சரி நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்க, ஓகே ஓகே ஃபோட்டோஸ் எடுக்கலாமா, நான் ட்ரை பண்ணுறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி ரக் தான் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறான். ஃபஸ்ட் அவன் க்ளோஸாக ஃபோட்டோ எடுக்க ஃபாக் அப்படி ஒரு மாதிரி இருக்க, அவன் பக்கத்தில் நிற்க ஒரு ஸ்டெப் தள்ளி போய் நிற்கிறான். என்னடா இப்படி தள்ளி நிற்கிறாங்களேன்னு மறுபடியும் கிட்ட வந்து நிற்க மறுபடியும் பின்னாடி போகிறான். க்ளோஸாக நிற்கவே மாட்டேங்கிறான், தள்ளி தள்ளி போய் நின்றுருக்கான். இதை பார்த்தா கப்பிள்ஸோட ஃபோட்டோஸ் மாதிரியே இல்லையே, ஃபேஸில் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்குன்னு டக்குன்னு ஃபா பக்கத்தில் போய் க்ளோஸாக அவன் ஃபேஸ்கிட்டே அவன் ஃபேஸை வச்சு ஃபோட்டோ எடுக்க அது ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருக்குது ஃபாக்கு, வெக்க வெக்கமாக வருது சாருக்கு. அப்புறம் உண்மையான கப்பிள்ஸ்லாம் எடுக்கிற மாதிரி ஹார்ட்டின் வச்சு எடுக்கிறது அந்த மாதிரி க்யூட்டாக அழகான ஃபோட்டோஸ் நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப க்ளோஸாக ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுக்கும்போது ஃபாக்கு எந்த ஒரு சைனஸும் இல்லை, வெக்கப்படுறதெல்லாம் விட்டுட்டான் போல இருக்குது. அவனும் இவன் கூட சேர்ந்து அந்த மூமெண்ட்டை ரொம்ப ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டுருக்கான். ரெண்டு பேர் அப்படியே ஹாப்பியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்க ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக படி ஃபோட்டோ எடுத்துட்டோங்கிற மாதிரி ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. வெளிச்சத்தில் எடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ இருட்டே ஆயிடுச்சு. இப்போ தான் ஃபோட்டோவை முடிச்சிருக்காங்க. அவங்களோட மொபைலை தரீங்களா, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நான் அனுப்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரக் கேட்க இந்தான அவனும் தர ரெண்டு பேரும் அங்கே எடுத்திருக்க ஃபோட்டோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்குறாங்க. எல்லா ஃபோட்டோவுமே ரொம்ப க்யூட்டாக அழகாக வந்திருக்குல்ல, எனக்கு இந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏதாவது போஸ்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன், எந்த ஃபோட்டோ போஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி ஒன்று ஒன்று செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி காட்ட ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, எனக்கு இந்த ஃபோட்டோ தான் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், நீங்கள் அதை போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, எனக்கும் இதான் பிடிச்சிருக்கு, அப்போ ரெண்டு பேரும் ஒரே ஃபோட்டோவே போஸ்ட் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்க, சரி ஓகே, வா சூப்பர், அப்போ நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன், உங்களுக்கு இந்த ஃபோட்டோ தானே பிடிச்சிருக்கு, ரெண்டு பேரும் டேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக அந்த ஃபோட்டோவை ரெண்டு பேரும் ஒரே செகண்டில் ஒரே டைம்லேயே ஃபோட்டோ டேக் பண்ணி போஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. எதிர்பார்க்கவே இல்லை. அவனை பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே ஃபா உட்காந்துருக்க இந்த ஃபோட்டோக்கு போட்டோன்னே எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி காட்ட, ஆமாம் லீ சொன்னது கரெக்டு தான், நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் டீப்பாக பேச ஆரம்பிக்கும் போது தான் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னு ஃபா சொல்கிறான். கரெக்ட், நானும் அதை தான் நினச்சேன் அப்படின்னு அவன் சொல்ல, ஒரு வழியாக நிறைய பேர் அந்த ஃபோட்டோஸ்க்கு லைக் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ லைக்ஸ்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபோட்டோவை பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் ராக் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அவனுக்கு. நிறைய லைக்ஸ் வந்திருக்குன்னு சொல்லி ஃபாக்கு மெசேஜ் பண்ணுறான். அப்படியா, எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டே உட்காந்துருக்க இவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து வீடியோ கால் வருது. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, சும்மாவா இருக்க? டெசர்ட் ரொம்ப நல்லா இருந்ததுடா, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் உன்னை பார்க்கவே முடியல. டெசர்ட்டை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் எங்கடா போனீங்க? ஒரு வேளை டேட்டிங் எதுவும் போனீங்களா? எனக்கு என்னமோ உன்னையும் அவங்களையும் பார்க்கும்போது கொஞ்சம் வெக்கப்பட்ட மாதிரியே தெரியல. உண்மையாக நீ வெக்கப்படுறியா இல்லையா? இப்போ வெக்கப்படுற, ஏன்டா ஊட்டி விடும்போது வெக்கப்படலன்னு சொல்லி மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுவா, அது ஆமாம் அவன் ஊட்டி விட்டப்ப வெக்கப்படவே இல்லை, ஏன் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜாய் கேட்டே இருக்கா. அப்புறம் லீ சொல்கிறான், ஏய் நீ ஃபோட்டோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்த வியூ ரொம்ப நல்லா இருந்ததுடா, டெசர்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்பீங்க போல், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குடா. ஆமாம்ல எனக்கும் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல எப்படி கோத்து விட்டேன் பாருங்கிற மாதிரி அப்படியே புருவத்தை தூக்கி லீ ரொம்ப க்யூட்டாக பார்க்க இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க ஒரு வழியாக ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஒரு வழியாக கிளாஸ்க்கு வந்துட்டானுங்க. கிளாஸ் அங்கே ரொம்ப போரிங்காக போயிட்டுருக்கும் போல். லீக்கு செம்ம தூக்கம், தூங்கி தூங்கி உழுகுறான். மற்றவங்க எல்லாரும் பார்த்தா கிளாஸை கவனிக்கிற மாதிரி இருக்குது, அவனால் மட்டும் கண்ணை திறக்கவே முடியல. ஐயோ கிளாஸ் எப்பப்பா முடியுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க ஒரு வழியாக கிளாஸும் முடிஞ்சு, அம்மாடி கிளாஸ் முடிஞ்சுப்பாங்கிற மாதிரி லிஃப்ட்டில் 4 பேர் வந்துட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க அப்படி தனியாக தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே எதுவுமே பேசலை. திடீர்னு பார்த்தா ஒரு சைடு லிஃப்ட்டு நிற்க அங்கேருந்து ஓ பையன் வரான். ஓவை பார்த்ததுக்கப்புறம் விட்டா அவன் ரக்குக்கிட்ட ஏதாவது பேச ஆரம்பிச்சிருவான்னு, ஏண்டா இன்னும் 2 வாரம் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே நம்மளால் இந்த ப்ராஜெக்டை முடிக்க முடியுமா ரக் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஓ ஆரம்பிக்க, ஆமாடா எனக்கும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நிம் ஆல்ரெடி சொன்னான் டெட்லைன்குள்ளே இது சீக்கிரம் முடிச்சிடணும்னு சொன்னான். ஆமாம் 3 சப்ஜெக்ட் இருக்குது, எங்கள் மார்னிங்கு ஈவினிங்கு நைட்டுன்னு மாற்றி மாற்றி நம்ம ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசிகிட்டே இருக்காங்க. எவ என்ன பேசுகிறாங்கிறது கூட ரக்குக்கு புரியல. அந்த அளவுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி 3 பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ பேச வரலான்னு ஓ ட்ரை பண்ணுறான், பட் ஓவை பேசவே விடாத மாதிரி இவனுக்கு எல்லாம் ஏதோ பேசிகிட்டே இருக்காங்க ப்ராஜெக்டை பற்றி. ஆமாடா எப்படி ஃபோட்டோ எடுக்கிறது ஒன்றும் புரியல, கண்டிப்பாக சீக்கிரம் சப்மிட் பண்ணணும்னு சொல்ல ப்ரொஃபஸர் சொன்னபடி நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுக்கலாம், பிரிச்சுக்கிட்டால் ஈஸியாகும்னு தோணுது. கரெக்டு, எனக்கு என் சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும், ஸோ அதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆமாடா அதுவும் நல்லா தான் இருக்குது ஜாய், நம்ம எல்லாத்தையும் பிரிச்சுக்கலாமா? கரெக்டு தான், ஆனால் நைட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும், காலையில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும், ஈவினிங் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி அவள் எது எதோ பேசிகிட்டு இருக்கா. இவங்க நம்மளை பேசவே விட மாட்டாங்கங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. ஓக்கு நீங்கள் வேணால் ஒன்று பண்ணுங்களே, என்னோட காண்டோவில் வியூஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும், நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ரக்கா பார்த்து பேச, ஐயையோ என்னடா இவன் இப்படி சொல்லிட்டாங்கிற மாதிரி 4 பேருக்கும் பதட்டமாக இருக்குது. லிஃப்ட் ஒரு ஃப்ளோரில் நிற்க அங்கேருந்து கரெக்டாக நம்ம ஃபா வரான். ஃபா வந்தோடனே லீ அப்படியே கண்ணை காட்டுறான், வந்து அவன் பக்கத்தில் நில்டா நில்டாங்கிற மாதிரி ஓடி வந்து டக்குன்னு அப்படியே ஓவை தள்ளி விட்டு அப்படியே அவன் நம்ம ரக்கு பக்கத்தில் க்ளோஸாக நின்றுக்கிறான். பேச விடாத மாதிரி இவனுக்கு பிளான் பண்ண மாதிரி அவனும் வரான்.
என்னோட ரூமுக்கு வந்து நீ ஃபோட்டோ எடுக்கலாம், ஓகேன்னா சொல்லு ரக், நான் இப்போயே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்ல, அது வந்து அப்படின்னு சொல்ல, ஒன்று வேணாம், ஆக்சுவலி லஞ்சுக்கு நம்ம போகலாம் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ரக்கை பார்த்து ஃபா கேட்க, நான் ஃப்ரீ தான், சரி சாப்பிடல அப்போ வா நம்ம லஞ்சுக்கு போகலான்னு சொல்லி கையை பிடிச்சி தர தர தரன்னு அப்படி இழுத்துட்டு அந்த பக்கம் போயிட்டான். அடப்பாவி, இவனை பார்க்க தான் நான் வந்தேன், இவன் போகிறானேங்கிற மாதிரி ஓக்கு கடுப்பாக இருக்குது, முறைச்சிக்கிட்டே அப்படியே நிற்க. அடுத்தங்க நம்ம ரக்கோட ஃப்ரெண்ட்ஸு சும்மா இருப்பாங்களா, அவங்க வேணும்னே ஓக்கிட்ட ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட காண்டோட வியூஸ் நல்லா இருக்கும்ல, நாங்கள் வரோம், எங்களை கூட்டிகிட்டு போங்க, ஃபோட்டோஸ் எடுக்கலாம், நிறைய எடுக்கலாம், சரியா சரியான்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க. அவனை பேசவே விடலை, நகரவும் விடலை. அது வந்து அது வந்து நான் ஏதோ சொல்ல வரான், அது என்னோட காண்டோ, அது வந்து அது வந்து நான் கிளம்பணும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த பக்கம் போக, அப்பா எப்படியோ குழப்பி விட்டப்பா, இப்போ தான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி மூணு பேரும் அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் ஃபாவும் அங்கே நம்ம ரக்கும் நடந்து வந்துட்டுருக்காங்க. நல்ல வேலை தப்பிச்சேன், நீங்கள் மட்டும் வரல, ஓ அவன் காண்டோக்கு என்ன கூட்டிகிட்டு போயிருப்பான் ஃபோட்டோ எடுக்கவான்னு, அவன்கிட்ட முடியாதுன்னு என்னால் சொல்ல முடியாது, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இருந்தேன், நீங்கள் வந்தனால நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன், அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் நானும் திணறிட்டு தான் நின்றுட்டு இருந்தேன்னு சொல்ல, ஆமாம்ல, நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கணுமா உனக்கு? ஆமாம், அதான் என்ன பண்ணுறதுன்னு புரியல, சீக்கிரமாக ஃபோட்டோஸ் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட் வந்து சன்செட், அதை வச்சு ஏதாவது ரூட் டாப்பில் நின்று ஃபோட்டோஸ் எடுத்தால் வியூஸ் நல்லா வரும்னு தோணுது, என்ன பண்ணுறது, எங்கே போய் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுன்னு ஒன்றும் புரியல. பேப் கிட்ட இதை பற்றி கேட்கணும், கேட்டால் அவள் ஏதாவது ஒரு நல்ல ஐடியா கொடுப்பா. மோஸ்ட்லி ரூட் டாப்பில் எடுக்கும்போது தான் ஃபோட்டோஸ் ரொம்ப நல்லா வரும், அதை பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு எது ஏதோ சொல்லிகிட்டே இருக்கான். அதை கேட்டுட்டு ஃபா வேணா நீ ஒன்று பண்ணு, என்னோட கண்டோவில் வந்து ஃபோட்டோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்ல, நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களா? ஆமாம், உனக்கு வேணும்னா நீ வந்து எடுத்துக்கலாம், உனக்கு பிரச்சனை இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அடிக்கடி என்னோட ரூட் டாப்க்கு நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுக்க வருவாங்க, சன்செட் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, நீ விருப்பம் இல்லைன்னா வேற எங்கேயாவது போய்க்கோ அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் வரேன் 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 கண்டிப்பாக வரேன், உங்களோட கண்டோக்கு வரக்கு எனக்கும் ஆசை தான், வரேன்னு சொல்ல, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை, வா ரொம்ப thanks, நீங்கள் ரொம்ப கைண்டாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரக்காவும் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்க. அதுக்கப்புறம் இங்கே ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு. ப்ராக்டிஸை முடிச்சுட்டு டயர்டாக இருக்குன்னு அப்படியே உட்காந்துட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கான் ஃபா. ஓ அவன் ஃப்ரெண்ட்ஸோட வந்து வேணும்னு இவனை கலாய்க்கிற மாதிரி அங்கே வந்து நின்றுருக்கான். இவ எதுக்குடா வந்து இங்கே நிற்கிறா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டே இருக்க, டைம் முடிஞ்சது டைம் முடிஞ்சது எல்லாரும் போங்க, அடுத்து எங்களுக்கான டைம் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்ல, ஏ ஏன்டா ஓவராக பண்ணுறானுங்க இவனுங்க தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அங்கே நம்ம ஃபாவோட ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிறாங்க. பேசாமல் விட்டுருங்க, அவன் ஏன் இப்படி பண்ணுறான்னு புரியல, என்னாச்சுடா உங்களுக்கு டைம் இன்னும் முடிஞ்சதில்ல, இப்போ தான் எங்கள் டைம் ஆரம்பம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் ஓவராக பண்ணுறான். இவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. எல்லாரையும் அனுப்பி விட்டான் பாருடா ப்ராக்டிஸ் பண்ணாமல், பேசாமல் என்னோட வீட்டுக்கு வாங்கடா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஹியா சொல்கிறான். நல்லது தானே, நானும் வரேன், சரி ஓகே அப்போ உன்னோட வீட்லேயே ப்ராக்டிஸ் வச்சுக்கலாம் வா கிளம்பலாங்கிற மாதிரி எல்லாரும் போயிட்டாங்க. சரி சரி அப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி திரும்பி பார்க்குறான் ஹியா. பார்த்தா அங்கே ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டானுங்க. அடப்பாவிகளா பேச பேச ஓடிட்டானுங்களேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. அவன் பின்னாடி அப்படியே ஓடி போக அடுத்தது இங்கே நம்ம அப்புறம் ரக்கத்தான் காட்டுறாங்க. ரக் வீட்டில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான். லீ சொன்னபடி ஃபாவை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக அவங்க காண்டோக்கு தான் போகணும், அதே மாதிரி அங்கே போய் ஷூட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருக்க, இந்த மெசேஜை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கான் ஃபா.
நல்ல ஐடியா, நீ என் காண்டோக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல இவனுக்கும் ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபோனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கானாப்பா. உடனே அவனை பார்த்துட்டு ரியல் சொல்கிறான், லவ் பண்ண ஆரம்பித்தா இப்படி தான் தானாக சிரிப்பாங்களாம், இப்போ தாண்டா பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஹியா சொல்கிறான், ஆமாம் ஆமாம் நானும் நம்புகிறேன், இப்போல்லாம் நிறைய பேர் இப்படி தாண்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபாவை ஓட்டிகிட்டே இருக்காங்க. ஏ கடுப்பாக்காதீங்கடா, ஏ ரியல் நீ ஃப்ரீயாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, எதுக்கு சார் கேட்குறீங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். எனக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒர்க் இருக்குது, நான்லாம் ஃப்ரீ கிடையாதுப்பா, எனக்கு நிறைய ட்ரிங்க்ஸ்லாம் ரெடி பண்ண வேண்டிய வேலை இருக்குது, நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ச்சே அப்படிங்கிற மாதிரி ஹியாவை பார்த்துட்டு, நீ நாளாக ஃப்ரீ இல்லை, எனக்கும் நிறைய இருக்குது, இந்த மீலுக்கு பே பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா, நிறைய ஒர்க் இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். ரெண்டு பேரும் வேணும்னே பேச, சரி ஓகே நான் போகிறேன்னு சொல்ல, ஹலோ மீலுக்கு பே பண்ணிட்டு வரேன்னு இல்லை பே பண்ணிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி ரியல் சொல்கிறான். நான்லாம் பண்ண முடியாது போடா, நான் சும்மா சொன்னேங்கிற மாதிரி அவனை பார்த்து சிரிச்சுட்டே அப்படியே ஹியா உட்காந்துருக்கான். சேம் டைம் நம்ம ரக்கு தான். ரக்கு அப்படியே ஏதோ யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான் வீட்டில். திடீர்னு அவனுக்கு ஒரு ஐடியா வருது. அங்கே ஒரு சின்ன ஜார் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ஏதோ திங்ஸ் மாதிரி இருக்குது, அது எல்லாத்தையும் அப்படியே கீழே கொட்டிட்டு இப்போ இந்த ஜாரு எம்டியாக இருக்குது, இதில் ஏதாவது பேப்பர்ஸ் போடலாம், அதாவது இதில் நிறைய கார்ட்ஸ் போடலாம் அப்படின்னு தோணுது. அதாவது ஒரு கொஸ்டின்ஸ் மாதிரி ரெண்டில் ஏதாவது பீச்சா இல்லை மவுண்டெயினா, கேட்டா டாகா, அந்த மாதிரி ரெண்டு பேரை பற்றி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு சின்ன சின்ன ஸ்டிக்கி நோட்ஸ் மாதிரி எழுதி அதை போட்டு அப்படி வேணும்னா பார்க்கலாம், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதில் நிறைய சீட்டில் எழுதி அப்படியே போட்டுகிட்டே இருக்கான். ஸோ ஒரு வழியாக அந்த ஜாரும் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ இந்த ஜார் ஃபுல்லாயிடுச்சு, இதை வச்சு லீ சொன்னபடி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரு ஐடியா வருது. எப்படியும் ரொம்ப க்யூட்டாக அழகாக அதையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டான். அடுத்த நாள் ஃபாவோட காண்டோக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காக ரக்கங்க கிளம்பிட்டான். கேமராவோட அப்படியே ரெண்டு பேரும் வந்துட்டுருக்க, வாவ் சூப்பராக இருக்குது, நான் கேட்ட மாதிரி வியூஸ் இங்கே தான் கிடைக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கேமரா வாங்க செட் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரக்கு வேகமாக போக, சரி ஓகேன்னு சொல்லி ஃபா அப்படியே அமைதியாக நின்று அவனை பார்த்துட்ருக்கான். அங்கே போய் ரக்கு அவனோட கேமராலாம் செட் பண்ணிட்டுருக்கா. இவன் ஆப்போசிட்டில் அப்படியே உட்காந்து இவன் என்ன தான் பண்ணுறாங்கிற மாதிரி பார்க்க அவன் எல்லாத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக கேமராலாம் செட் பண்ணிகிட்ருக்கான். இவனும் அவனை உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருக்க, எல்லாத்தையும் ஒரு வழியாக முடிச்சாச்சு, கண்டிப்பாக இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ராக்க எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே திரும்பி அங்கே ஃபாவை பார்த்து க்யூட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு வரான். நீங்கள் இன்றைக்கி ஃப்ரீயா? நீங்கள் ஃப்ரீ இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தனியாக கூட ஒர்க் பண்ணிப்பேன், உங்களுக்கு வேறு வேலை இருந்தால் கூட போய் பாருங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இன்றைக்கி நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். ஓ அப்படியா, நீ உன் ஒர்க்கை பாருன்னு நான் ட்ராயிங் பண்ணுறேன். ட்ராயிங்கா, உங்களுக்கு ட்ராயிங் பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்குறான். எனக்கு ட்ராயிங் ரொம்ப பிடிக்கும், அதுதான் என்னோடய ஹாபி, சின்ன வயசுலேருந்தே ட்ராயிங் பண்ணுறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ட்ரா பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, வாவ் எனக்கும் தான், எனக்கும் ட்ராயிங்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, ஆனால் ரொம்ப நோட்டாலாம் எழுத மாட்டேன், எது ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு எது ஏதோ பெட்டராக ட்ரை பண்ணுவேன், ஆனால் அதில் எந்த ஒரு மீனிங்கும் இருக்காது. பரவாயில்ல, நான் உங்களை கஷ்டப்படுத்தலை, நீங்கள் உங்களோட ஒர்க்கை பாருங்கள், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கேமராவை செட் பண்ணிவிட்டு அவன் அப்படின்னு நின்றுட்டு இருக்கான். ஒரு செகண்ட் பா அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கான். ஆக்சுவலி அவன் ட்ராயிங் பண்ண ஆரம்பிக்கிறான்.
அவன் இருக்கிற போஸை பார்த்தாலே தெரியுது அவன் நம்ம ரக்கத்தான் டிராயிங் பண்ணிட்டு இருப்பான்னு. அப்படியே பார்த்து பார்த்து சார் வரைஞ்சிட்டே இருக்க இதை பற்றி கண்டுக்காம கேமராவை வச்சு அப்படியே போஸ் கொடுத்துட்டு அந்த பக்கம் இருக்க வியூஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்க கேமராவை அங்கே செட் பண்ணி வச்சுட்டு ஃபா கிட்ட அவன் வந்து உட்காரான். இன்றைக்கி ஸ்கை கூட ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருக்குது, கண்டிப்பாக என்னோடய ரிசல்ட் வந்து நல்லா வரும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராக் அப்படியே சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வேர்டில் மட்டுமே அவன் பதில் சொல்கிறான். நல்லா தான் இருக்குது, ஆனால் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம ரெண்டு பேரும் கேம் விளையாடலாமா? கேமா? விளையாடலாம் அப்படின்னு சொல்ல அந்த குட்டியாக ஒரு ஜார் ஒன்று நைட்டு ரெடி பண்ணி வச்சான்ல, நிறைய லாட்ஸ்லாம் அதில் போட்டு அதை காட்டுறான். இந்த கார்ட்ஸு இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, லீ சொன்னபடி நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க கண்டிப்பாக இது ஒரு ஹெல்ப் பண்ணும். நான் ஆன்லைனில் கூட செக் பண்ணேன், இந்த மாதிரி இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் ஈஸியாக புரிஞ்சுக்கலான்னு. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. டீப்பாக உன்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சீக்கிரம் புரிஞ்சுக்கலாம், அதுக்கு இது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இதில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது, ஸோ நான் ஒன்று நீங்கள் ஒன்று மாற்றி மாற்றி எடுத்து அதுக்கப்புறம் அதுக்கான பதிலை சொல்லிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சீட்டை இந்தாங்க நீங்கள் எடுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபா கிட்ட காட்ட ஃபா ஃபஸ்ட்டு அந்த சீட்டை எடுத்து பார்க்குறான். அதில் அவனுக்கு வராது பீச்சா மவுண்டெயின்ஸா அப்படின்னு வருது. எனக்கு பீச்சு தான் ரொம்ப பிடிக்கும். என் ஃபேமிலி கூட பீச்சுக்கு போகிறதுனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பா எப்பயுமே பிஸியாக இருக்கனால இப்போல்லாம் போகவே முடியறதில்ல. ஆனால் எனக்கு பீச்சில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு? நான் கெஸ் பண்ணுறேன், உங்களுக்கு மவுண்டன் தானே பிடிக்கும் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி ஃபாவை பார்த்து இவன் கேட்குறான். இல்லை இல்லை எனக்கும் பீச் தான் பிடிக்கும். உண்மையாவா, உங்களுக்கும் பீச் தான் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் எனக்கும் பீச் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, வா ரெண்டு பேருக்கும் ஒரே டேஸ்ட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி ஹாப்பி ஆகிடுது. அடுத்து ராக்கா அவனை பார்த்து, நான் நினைக்கவே இல்லை உங்களுக்கு பீச் பிடிக்கும்னு. எனக்கும் பீச் தான் பிடிக்கும், எப்பயுமே பீச்சில் ஏதோ ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்க மாதிரி இருக்கும். எனக்கும் அப்படியே தான் இருக்கும். அந்த கடல் அலைகள்லாம் வரும்போது என்னை கம்ஃபர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், என்னை சியர் பண்ணுற மாதிரி இருக்கும், என்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கும், உன்னால் முடியும் முடியும்னு ஒரு ஒரு டைமும் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு கடல்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ எப்பயுமே அங்கே போகிறதுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவன் அப்படியே அவன் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறான். எனக்கும் அதே மாதிரி தான், எனக்கும் பிடிக்கும். நானும் நினைப்பேன் எனக்கு கடல்னால் அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப ஹாப்பியாக அது பக்கத்தில் இருக்கும்போது ஏதோ ஒரு மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சதை சாப்பிடும்போது ஒரு ஃபீலிங்ஸ் வரும்ல, அந்த மாதிரி. ஓ ஆமாம்ல அப்படிங்கிற மாதிரி இவனும் ரசித்து ரசித்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம யார்கிட்டயாவது பேசுகிற மாதிரி நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர்கிட்ட பேசுவோம்ல அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்ல, கரெக்டு தான், அடுத்த கொஸ்டினுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட் கொஸ்டினை நம்ம ரக்க பையன்தான் எடுக்கிறான். அதில் காஃபி ஆர் கோகோன்னு இருக்குது. காஃபி, எனக்கு காஃபி தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பா சொல்கிறான். ஓ அப்படியா, உனக்கு கோகோ தான் பிடிக்கும் கரெக்டாக? ஆமாம் எனக்கு கோகோ தான் பிடிக்கும். ஐஸ்டு கோகோனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போதெல்லாம் ஒரு கப்பில் கோகோ கொடுத்தா எனக்கு கொஞ்சம் ஃபீல் பெட்டராக இருக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி அவன் அப்படியே எக்ஸைட்மெண்ட்டாக சொல்கிறான். அடுத்தது நம்ம வேணால் ஒன்று பண்ணலாமா, நம்ம இப்போ ஆன்சரை சொல்ல வேணாம், ஒருத்தர் ஒருத்தர் கெஸ் பண்ணிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, இப்போ வர சீட்டில் டே ஆர் நைட்னு இருக்குது, நான் சொன்னபடி நம்மளே கெஸ் பண்ணலாம், உங்களுக்கு என்ன பிடிக்கணும்னு நான் கெஸ் பண்ணுறேன், எனக்கு என்ன பிடிக்கணும்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம், ஓகேவா? உங்களுக்கு நைட்டு தானே பிடிக்கும்? இல்லை எனக்கு டே தான் பிடிக்கும், I like டே அப்படின்னு சொல்கிறான். டேவா? உண்மையாவா? உண்மையாக உங்களுக்கு டே தான் பிடிக்குமா? நம்பவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்க, எனக்கு என்னமோ நைட்டை விட டே கொஞ்சம் லாங்காக இருக்க மாதிரி இருக்கும். அப்படியா? இல்லையே, ரெண்டுக்குமே 12 ஹவர்ஸ் தான் இருக்குது, அப்புறம் எப்படி நைட்டை விட டே லாங்காக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். நம்ம ஒர்க் பண்ணுறது இயர்லியாக ஆரம்பிச்சிட்டோம்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு டே தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கு என்னென்னு தெரில, டேயில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உனக்கும் கண்டிப்பாக டே தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்க, அது இல்லை நீங்கள் தப்பாக பதில் சொல்கிறீங்க, எனக்கு டே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படியாங்கிற மாதிரி ஃபா அவனை பார்த்துட்டே இருக்க, இல்லை நான் சும்மா சொன்னேன், எனக்கும் டே தான் பிடிக்கும், நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், டே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நைட்டு நம்ம தூங்குறோம், தூங்கும்போது ஒன்றுமே இல்லை, டே டைமில் ஜாலியாக இருக்கும்லன்னு சொல்ல, என்னது அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்குறான். ஆக்சுவலி டே டைமில் நிறைய பேரை பார்க்கலாம், அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும், காலேஜுக்கு வரலாம், ஸோ கிளாஸ்க்கு போகலாம், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி பிடிச்சது எல்லாமே பண்ணாலும், ஓ அப்படியா, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உனக்கு பிடிக்குமா? ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவனும் அப்படியே பதில் சொல்கிறான். ஆக்சுவலி இவனுங்களை பார்த்தா பொய்யா லவ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை, உண்மையாக லவ் பண்ணுற லவ்வர்ஸ்லாம் எப்படி பேசிப்பாங்க அந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னென்ன பிடிக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதே வேகத்தில் போனால் இவனுங்க லவ் பண்ணுறதுக்கு ஒரு 5-6 எபிசோடுக்கு மேலே தான் லவ்வே பண்ணுவானுங்க போல். ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டு ப்ரப்போஸ் பண்ணி அதுக்கப்புறம் எப்படிரா மேட்ரு அப்படி இப்படின்னு போகும்னு தெரில. சரி பார்க்கலாம் வாங்க. இப்படியே அடுத்தடுத்த கொஸ்டின்ஸை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிறாங்க. அந்த கொஸ்டின்ஸ்லாம் நமக்கு டீப்பாக காட்டல, சும்மா லைட்டாக அவங்க பேசிக்கிற மாதிரி ஒரு மியூசிக்கை போட்டு அப்படியே ஓட்டி விட்டாங்க. ஸோ அடுத்தது நம்ம ரியல் ஹியா அவங்க ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஆக்சுவலி செகண்ட் பேர் இவங்களா தான் இருப்பாங்க போல். ரெண்டு பேரோட ரியாக்ஷன் அப்படி தான் இருக்குது. ஹியா ரியல் கிட்டே கேட்குறான், என்ன பண்ணிகிட்ருக்க? நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஏண்டா என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு எதுக்குடா ஒர்க் பண்ணிகிட்ருக்க? ஏ ஒர்க் இருக்குன்னு சொல்கிறேன்ல தள்ளு அப்படிங்கிற மாதிரி அவன் லேப்பை வச்சு ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஹியாவுக்கு டென்ஷன் ஆகுது. ஆமாம் ஃபா எங்கே போனா? ஏன் உனக்கு தெரியலையா? கண்ணை வச்சு அப்படியே சுற்றி சுற்றி பாரு, ஃபாங்க இருக்கானா தெரியலையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி இவன் கடுப்பாக பேசுகிறான். ஸ்டூபிட் கொஸ்டின்லாம் கேட்காதுடா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏ தெரியும்டா, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் மறந்து போயிட்டேன், நீ என் கூட வரேன்னு சொன்னில வா போகலான்னு சொல்ல, நான் பிஸியாக இருக்கேன் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கான். ஏன்டா இப்படி சொல்கிற? சரி நான் உன் கூட வரணும்னு ஆசைப்பட்டேன், என் வீட்டுக்கு வரேன்னு சொன்னில இப்போ வரமாட்டேன்னு சொல்கிறீங்க, வாடா என் வீட்டுக்குன்னு சொல்ல, எனக்கு ஒர்க் இருக்குடா, நீ தான் பார்க்குறீல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறத, சும்மா எதுக்கு என்னை கூப்பிட்டுட்டே இருக்க, நான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வேணா ஒன்று பண்ணு, நீ ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் கூட வா சரியா அப்படின்னு சொல்ல, ஏன் உன்னை பார்த்தா இப்போ தான்டா தெரியுது, நீ இப்படியே இருந்தால் சிங்கிளாக தான் இருப்ப, உனக்கெல்லாம் கமிட்மெண்ட்டே ஆகாதுன்னு சொல்ல, எருமை மாடு என்னடா பேசுகிற, ஆமாம் ஆமாம், நீ ஒர்க்கை முடிச்சுட்டு வா, அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லி அவனோட முதுகுக்கு பின்னாடி ஏறி அந்த கவுச்சில் உட்காந்துக்கிறான். ஏய் நான் வரேன்டா, விட்றா, ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் தலையை பிடிச்சி கழிச்சு விட்டுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கான். எருமா மாடு, இதை செட் பண்ண நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன்னு தெரியுமா, என் ஹேர் எல்லாத்தையும் செட் பண்ணி விடு அப்படின்னு சொல்ல, நீயே பண்ணிக்க, நாளாக பண்ண முடியாது, நீ தானே கழிச்சு விட்ட, நீ தான் பண்ணணும், பண்ணு அப்படின்னு சொல்ல அவனை பார்த்து முறைச்சிட்டே ரியல் அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இந்தா செட் பண்ணிட்டேன் போ அப்படிங்கிற மாதிரி அவன் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறான். சீக்கிரம் ஒர்க்கை முடிச்சுட்டு வா வா வான்னு சொல்லி அவனை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான் ஹியா. இப்படியே இவங்களோட ஹாப்பி மூமெண்ட் போயிட்டே இருக்க இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்த பார்ட்டு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அடுத்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். Thank you.